Hello friends, welcome back to our channel. So இந்த வீடியோவில் பார்த்தா வந்து டாப் ஃபேட் ஃபுட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ ஃபேட்லாம் பற்றி ஃபுட்டுலாம் போடுறீங்க அப்படின்னா, ஸோ ஃபேட்லேயும் குட் ஃபேட் இருக்குது, பேட் ஃபேட்ஸ் இருக்குது. ஸோ அதில் குட் ஃபேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த உணவுகள்லாம் உங்கள் டயட்டில் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வாங்க எந்தெந்த ஃபுட்டில் நமக்கு குட் ஃபேட்ஸ் கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபேட்ஸ் வந்து நம்ம பாடிக்கும் தேவை. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபேட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன ஃபுட் அதிகமாக ஃபேட் உள்ள ஃபுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கோகோனட்டில் இருக்குது, ஸோ தேங்காய், ஸோ அதில் இருக்குது. ஸோ அதில் மட்டும் இல்லாமல் கோகோனட் ஆயில்லையும் இருக்குது, தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுலேயும் நிறையா வந்து ஃபேட்ஸ் வந்து நமக்கு குட் ஃபேட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நட்ஸு, அதாவது எல்லா வகையான நட்ஸ்லேயும் நமக்கு வந்து ஃபேட்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. குறிப்பிட்ட நட்ஸில் மட்டும் நமக்கு வந்து ஃபேட்ஸ் இருக்கும். முக்கியமாக நமக்கு நட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, நியூட்ரியன்ஸ் இருக்குது, விட்டமின் இ இருக்குது, முக்கியமாக ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆலமண்ட்ஸ்லேயும் வால்நட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அதிகமாக குட் ஃபேட்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஸோ அதனால் உங்கள் டயட்டில் வந்து கண்டிப்பாக அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா dark chocolate. So dark chocolate பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பென்சிவ், ஸோ விலை அதிகமாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் டார்க் சாக்லேட்லேயும் அதிகமாக குட் ஃபேட்ஸ் இருக்குன்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஸோ அதனால் டார்க் சாக்லேட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டார்க் சாக்லேட்டில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கே இப்போ தான் தெரிஞ்சு. ஸோ டார்க் சாக்லேட் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த ஒரு உணவு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா லோயர் பிளட் ப்ரெஷருக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக உங்களோட ஹார்ட்டுக்கு ரொம்ப குட் ஹார்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த டார்க் சாக்லேட் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் it improves the brain function. So உங்களோட பிரெயின் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் டேமேஜுக்கு அகேன்ஸ்டாக ஃபைட் பண்ணுறதுக்கும் இந்த டார்க் சாக்லேட் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அந்த டார்க் சாக்லேட் பார்த்தீங்கன்னா வந்து அதிக பெனிஃபிட்ஸ் நமக்கே கிடைக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் சமைப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஆலிவ் ஆயில். ஸோ அந்த ஆலிவ் ஆயிலில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக நம்மளோட ஹார்ட்டை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும், உங்களோட ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், ஹை லோயர் பிளட் ப்ரெஷருக்கும் இந்த ஆலிவ் ஆயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஆலிவ் ஆயிலில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டமின் கேலாம் அதிகமாக இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எக் யாக்ஸ், அதாவது முட்டையோட மஞ்சக்கரு. ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த முட்டையோட மஞ்சக்கருவில் பார்த்தீங்கன்னா நமக்கு குட் ஃபேட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து தாராளமாக முட்டையோட மஞ்சக்கரு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஏஜ்டான பீப்புள்ஸ் வந்து எடுக்க வேணாம். 25 ஏஜ் கீழே இருக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். ஸோ 25 ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக நீங்கள் எக் யாக்ஸ் வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ அப்புறம் மட்டும் அது மட்டும் இல்லாமல் நமக்கு பார்த்தோன்னா முக்கியமாக அதிகமாக ஃபேட் உள்ள ஃபுட்ஸில் பார்த்தோன்னா வந்து ஆலமண்ட்ஸ் இருக்குது, அப்புறம் பார்த்தோன்னா நட்ஸ் இருக்குது, வால்நட்ஸ் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா ஃபேட்டி ஃபிஷ். ஸோ ஃபேட்டி ஃபிஷ்ஷில் பார்த்தோன்னா முக்கியமாக சாலமன் ஃபிஷ் வந்து நீங்கள் உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சாலமன் ஃபிஷ்ஷில் அதிகமாக நமக்கு ப்ரோட்டீன் இருக்குது, முக்கியமாக குட் ஃபேட்ஸும் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக சாலமன் ஃபிஷ் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா அதிகமாக ஃபேட் உள்ள ஃபுட்ஸ். ஸோ இந்த ஃபுட்ஸ்லாம் நீங்கள் எடுக்கிறதுனால உங்கள் பாடிக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ பேட் ஃபேட்ஸ் வந்து நீங்கள் எடுக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த பொரிச்ச உணவுகள், street foods, junk foods, oil ஃபுட்ஸ்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு ஒபிசிட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து குட் ஃபேட்ஸ் வந்து எப்போதுமே உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து தெரியட்டும். So bye guys, see you in another video.